வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் தாய் வீடு. கதைக்குள்ள போலாமா? பாட்டி பாட்டி, எனக்கு ஒரு கதை சொல்லுங்க பாட்டி என்று தனது பாட்டியின் மடியில் படுத்தாள் சுமதி. பாட்டி எனக்கும் பாட்டி என்று அருண் வந்து அருகில் அமர்ந்தான். அவர்களை ஆசையாக அணைத்தபடி, இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்தேன் பாட்டி. இன்னும் உங்க அம்மாவும் அப்பாவும் வந்துடுவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடணும், உங்க தாத்தாக்கு மாத்திரை கொடுக்கணும், நீங்க கதை கேட்டா எப்படி என்று ஆசையாக அவர்கள் தலையை தடவியபடியே கேட்டாள் மல்லிகா. பாட்டி, ஸ்கூலு லீவ் விட்டு நாங்க வீட்லயே இருக்கிறோம். அம்மாவும் அப்பாவும் ஆபீஸ் லீவு இல்ல, அதனால ஊருக்கு போக முடியாதுன்னு சொல்றாங்க. எங்களுக்கு போர் அடிக்குது. நீங்களும் எப்ப பாரு வேலை வேலைன்னு ஏதாவது செஞ்சிட்டே இருக்கீங்க. தாத்தாவும் எப்ப பாரு டிவில நியூஸே பாத்துட்டு இருக்காரு என்று செல்லமாக கோபித்து கொண்டாள் சுமதி. மல்லிகா புன்னகை செய்தாள். ஏன் பாட்டி, நாங்க இந்த 1 மந்த் லீவ்ல இருக்கிறதுக்கே எங்களுக்கு போர் அடிக்குதே, நீங்க எப்படி பாட்டி எப்ப பாரு இந்த வீட்லயே சுத்தி சுத்தி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு போரே அடிக்காதா என்றான் அருண். உங்களுக்கு உங்க அம்மா அப்பாவெல்லாம் பார்க்கணும்னே தோணாதா என்றாள் சுமதி ஆச்சரியமாக. மல்லிகா பெருமூச்சு விட்டாள். என்ன பண்றது, பொம்பளையா பிறந்தாலே அப்படிதான். கல்யாணம் பண்ணிட்டு வர்ற வரைக்கும் தான் அம்மா வீடு சொந்தம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நாம விருந்தாளி மாதிரி தான். புகுந்த வீடுதான் நமக்கு எல்லாமே. எப்பயாவது ஒரு வாட்டி போகணும்னா கூட புருஷன் மகன் மக எல்லார்கிட்டயும் பர்மிஷன் வாங்கிட்டு போறதுக்குள்ள அங்க போற ஆசையே விட்டுடும் என்றாள் சலிப்பாக. பாட்டி பாட்டி, நாம பெரிய பாட்டி வீட்டுக்கு போலாமா? எங்களுக்கு வீட்டுல போர் அடிக்குது பாட்டி, நான் வேணா தாத்தா கிட்ட கேக்குறேன் என்று எழுந்து கொண்டான் அருண். ஏய் அருண், வேண்டாம் கண்ணு என்று அவள் கூறிக்கொண்டு இருக்கும் போதே, என்ன பசங்களா உங்க பாட்டி கிட்ட அமக்கலம் பண்ணிட்டு இருக்கீங்க என்று சிரித்து கொண்டே உள்ளே வந்தார் சதாசிவம். ஒன்னும் இல்லைங்க. சரி, நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி மாத்திரை போடணுமே, எடுத்துட்டு வரட்டுமா? போட்டுக்கிறீங்களா? டிஃபன் சாப்பிடணும் என்று எழுந்தாள் மல்லிகா. தாத்தா, பாட்டி பொய் சொல்றாங்க. நாங்க பெரிய பாட்டி வீட்டுக்கு போகணும்னு பாட்டி கிட்ட கேட்டுட்டு இருந்தோம். பாட்டிக்கும் ஆசைதான், ஆனா உங்ககிட்ட கேட்க பயப்படுறாங்க. மல்லிகா படபடப்புடன், இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா பசங்க கேட்டுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல என்றாள் தட்டு தடுமாறிக்கொண்டு. அவள் உதடுகள் இல்லை என்றாலும் அவள் மனதில் தவிப்பை உணர்ந்தார் சதாசிவம். பாவம், இத்தனை வருஷத்துல தனக்கு இது வேணும் அது வேணும்னு வாய் திறந்து எதுவும் கேட்டதில்ல அப்பாவி. தோ இங்க இருக்கு 35 கிலோமீட்டர் தூரத்துல அவங்க அம்மா வீடு. அங்க கூட எப்பயாவது போயிட்டு வரக்கூட அவளுக்கு நேரம் இல்ல. வேலை வேலைன்னு வீட்டுல இருக்கிறவங்களுக்காகவே உழைச்சிட்டு இருக்கிறா. நாமளும் அவளுக்கும் ஒரு ஆசை இருக்கும், அவ கூட பிறந்தவங்க அம்மா அப்பாவை பார்க்கணும்னு ஒரு ஏக்கம் இருக்குன்னு யோசிச்சது கூட இல்ல.
இன்னைக்கு நம்ம பொண்ணு நம்மள பார்க்க வராதன்னதால அந்த ஏக்கம் என்னன்னு நமக்கு புரியுது. நான் தவிக்கிற மாதிரி தானே அவங்க அம்மா அப்பாவும் தவிப்பாங்க என்று மனதில் நினைத்து பெருமூச்சு விட்டார். சரி மல்லிகா, குழந்தைங்களுக்கும் லீவ் இருக்கிறதால நீ அவங்கள கூட்டிட்டு போயிட்டு வா, 2 நாள் இருந்துட்டு வாங்க. அப்புறம் நானே வந்து உன்னை கூட்டிட்டு வரேன். எனக்கு பென்ஷன் ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போகணும். நான் காருக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், நீங்க அதுலயே போயிடுங்க என்றார் சதாசிவம். அவரை கண்கள் கலங்க பார்த்து கொண்டிருந்தாள் மல்லிகா. பிள்ளைகள் உற்சாகத்தில் துள்ளி குதித்தனர். மறுநாள் காரில் தனது தாய் வீட்டுக்கு பிரயாணம் செய்து கொண்டிருந்தாள் மல்லிகா. அவள் மனது சொல்ல முடியாத மகிழ்ச்சியில் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தது. சுமதியும் அருணும் சந்தோஷத்தில் சிரித்து கொண்டும் வேடிக்கை பார்த்து கொண்டும் தனது பாட்டியிடம் பல கேள்விகள் கேட்டுக்கொண்டும் வந்தனர். ஊருக்குள் கார் வந்ததும் மல்லிகாவின் கண்கள் விரிந்தது. ஊர் எல்லையில் இருந்த ஒரு சிறிய பள்ளியை உற்று பார்த்தாள். என்ன பாட்டி, அந்த ஸ்கூலையே அப்படி பாக்குறீங்க என்றாள் சுமதி. இந்த பள்ளிக்கூடத்துல தான் நான் படிச்சேன். ஓ அப்படியா? ஆமா, நீங்க எத்தனாவது வரைக்கும் இங்க படிச்சீங்க பாட்டி என்றாள் சுமதி. நான் 8வது வரைக்கும் தான் படிச்சேன் கண்ணு. 8th வரைக்கும் தானா? ஏன் பாட்டி அதுக்கு மேல படிக்கல என்று மீண்டும் ஆச்சரியமாக கேட்டாள். அப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களை அவ்வளவா படிக்க வைக்க அனுப்ப மாட்டாங்கடா. உங்களை போல இல்ல, நாங்க பொம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வந்துட்டா அவ்வளவுதான், வெளியிலேயே அனுப்ப மாட்டாங்க என்றாள் அவள் கன்னத்தை கிள்ளி கொண்டு. இதற்குள் அங்கு ஒரு சிறிய குளம் வந்தது. அதில் தண்ணீர் குட்டையாக தேங்கி ஒரு பெரிய சைஸ் குப்பை தொட்டியை போல் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்தது. இந்த குளத்துக்கிட்ட தான் நாங்க விளையாடுவோம். என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்துட்டு நான் இங்க வந்துதான் துணிலாம் துவச்சி எடுத்துட்டு போவேன் என்றாள் மல்லிகா. என்ன பாட்டி ஒரே நாத்தம் அடிக்குது, இந்த அழுக்கு தண்ணிலையா துணியை துவச்சி எடுத்துட்டு போவீங்க என்றான் அருண். மல்லிகா சிரித்து கொண்டு, அருண், இந்த குளம் இப்பதான் இப்படி குப்பை தொட்டி மாதிரி கிடக்கு, அப்பெல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கும் என்று திரும்பினாள். அதோ பாத்தீங்களா, இந்த இடத்துல ஒரு சின்ன பொட்டி கடை இருக்கும். அங்க நாங்க எல்லாரும் சேர்ந்துகிட்டு கமரக்கட்டு, தேன் மிட்டாய், சக்கரை மிட்டாய் எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். 5 காசு கொடுத்தா கை நிறைய மிட்டாய் தருவாங்க என்றாள் சிரித்து கொண்டு. அப்படியா, இப்ப அந்த மாதிரி தருவாங்களா பாட்டி என்றாள் சுமதி குட்டி. ஏ, இப்ப 5 காசே இல்ல என்று அவள் தலையில் கொட்டினான் அருண். ஆ, வலிக்குதுடா அண்ணா என்று அவனை பதிலுக்கு கொட்டினாள் சுமதி. ஏய், சண்டை போடக்கூடாது, இதோ பாரு வீடு வந்துடுச்சு, வாங்க போலாம் என்று டிரைவரை பார்த்து, தம்பி இந்த வீடுதான், நிறுத்திக்கோப்பா என்றாள் மல்லிகா. அவர்களை இறக்கி விட்டு விட்டு கார் புறப்பட்டது. பிள்ளைகளை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள். பஞ்சு போன்ற வெண்தலையும் சுருங்கிய தோளும் தளர்ந்த மேனியுமாக இப்பொழுதும் முகத்தில் பளிச்சென மஞ்சள் பூசி பெரிய சைஸில் குங்கும பொட்டு வைத்து கொண்டு காலை நீட்டிக்கொண்டு திண்ணையில் அமர்ந்திருந்த பொன்னம்மா யாரோ உள்ளே வருவதை பார்த்து கண்களை சுருக்கி கொண்டு நிமிர்ந்து அமர்ந்தாள். யாரது, யார் வர்றது என்று தனது நடுங்கிய குரலில் மெல்லிதாக கேட்ட தனது தாயின் அருகே ஆவலாக சென்று அமர்ந்தாள் மல்லிகா.
அம்மா, நான் தாம்மா மல்லிகா என்று தனது தாயின் கைகளை பிடித்து கொண்டாள். அட என் தங்கம் மல்லிகாவா என்று அவள் கன்னங்களை தனது இரண்டு கைகளால் தாங்கியவாறு பிடித்து கொண்டு நெற்றியில் முத்தமிட்டாள். என் கண்ணு எப்படிடாமா இருக்கிற? இப்பதான் உங்க அம்மாவை பார்க்கணும்னு தோணிச்சா என்று அவள் கேட்கும் போது அடுத்த வார்த்தை கூற விடாமல் தொண்டை அடைத்தது. அம்மா, நாங்க இருந்தாலும் என் மனசு பூரா உன்னை பத்தி தாம்மா நினைச்சிட்டு இருக்கோம் என்றாள் மல்லிகா அவளை அணைத்தபடி. ஆமா கண்ணு, யாரு அந்த புள்ளைங்க? ரெண்டும் நல்லா அழகா இருக்கு என்று அங்க நின்று கொண்டிருந்த தனது பாட்டியை பார்த்து கொண்டிருந்த அருணையும் சுமதியும் உற்று பார்த்து கொண்டு கேட்டாள் பொன்னம்மா. அம்மா, இவங்க யாருன்னு தெரியலையா? நம்ம வருணோட பசங்க, பெரியவ அருண், சின்னவ சுமதி. இவ பிறந்தப்ப கூட வந்து பாத்தீங்களே. அட ஆமா, தொட்டில படுத்துட்டு இருந்த குழந்தையா இவ? எம்புட்டு வளர்ந்திருக்கா. அம்மாடி கண்ணா, ரெண்டு பேரும் ஓடியாங்கடா, நான் உங்க கொள்ளு பாட்டிடா என்று அருகில் வந்த அவர்களை வாரி அணைத்தாள் பாட்டி. சரி வாங்க உள்ள போலாம் என்று ஒரு கையால் இடுப்பை பிடித்து கொண்டு ஒரு கையால் தனது கொள்ளு பேரன் பேத்தியை அணைத்து கொண்டு உள்ளே சென்றாள். ஈர டவலை இடுப்பில் கட்டி கொண்டு நெற்றி நிறைய விபூதியை பூசிக்கொண்டு பூஜையை முடித்து கொண்டு வந்த தனது அப்பாவை பார்த்ததும் அப்பா என்று அவர் அருகில் ஓடினாள் மல்லிகா. அம்மாடி கண்ணு, எப்படிமா இருக்கிற? எப்ப வந்த? வரேன்னு ஒரு போன் கூட போடலையே. ஆமா, மாப்பிள்ள வந்திருக்காராம்மா என்றார் பரபரப்பாக. இல்லப்பா, அவருக்கு பென்ஷன் ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்காம், 2 நாளைக்கு அப்புறம் வந்து என்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. என்னம்மா இப்ப கூட அவரு மருமக முறுக்க காட்டணுமா? சின்ன வயசுலதான் மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி போனா மரியாதை இருக்காதுன்னு அவர் வரமாட்டாரு. இப்ப அவரே பேரம்பேத்தி எடுத்தோம், இன்னும் அப்படியே இருக்காரே என்றார் அங்கிருந்த ஈசி சேரில் அமர்ந்து கொண்டு ராமையா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா என்று அவர் காலடியில் சென்று அமர்ந்தாள் மல்லிகா. இதற்குள் தாத்தா என்று ஓடி வந்து அருணும் சுமதியும் அவர் கழுத்தை கட்டி கொண்டனர். தாத்தா, எங்களை யாருன்னு தெரியுதா என்றான் அருண். அடே என் கொள்ளு பேராண்டி, உன்னை எனக்கு தெரியாதா? ஆமா, இவன் ஏன் செல்ல கொள்ளு பேத்தி தானே என்று சுமதியை தூக்கி மடியில் அமர வைத்துக் கொண்டு அருணை அணைத்து கொண்டார். தாத்தா, என்ன தாத்தா உங்க வாயில பல்லே இல்ல என்று சிரித்தாள் சுமதி. தாத்தா உங்களை போல குழந்தாக்கிட்டேன்ல அதுதான் என்றார் சிரித்து கொண்டு. இதற்குள் பொன்னம்மா பெரிய தாம்பாளத்தட்டு நிறைய வறுத்த வேர்க்கடலை எடுத்து வந்து அவர்கள் நடுவில், மல்லிகா, குழந்தைங்களுக்கு இதை உரிச்சு கொடு, நீ ஏன் சாப்பிடு, நான் ஒரு நிமிஷத்துல சமைச்சிடுறேன் என்று உள்ளே சென்றாள். ஐயா வேர்க்கடலை என்று பிள்ளைகள் ஓடி வந்தனர். அம்மாடி, குழந்தைகளுக்கு சீக்கிரமா உரிச்சு கொடு, பிள்ளைங்க சாப்பிட்டோம். ஆமா பொன்னம்மா, நம்ம சோமி எங்க? அவனை இளநீர் ஒரு கொலை தள்ள சொல்லு என்றார் மல்லிகாவின் தந்தை ராமையா.
அடுப்படியை எட்டி பார்த்து கொண்டு. அவன் இங்கதான் தோட்டத்துல இருந்தான் என்று பொன்னம்மா பதில் சொல்வதற்குள், தோ வந்துட்டம்பா என்று தலையில் இருந்த துண்டை கழட்டி கொண்டே மல்லிகாவை பார்த்து சிரித்து கொண்டே உள்ளே வந்தான் சோமு. அக்கா வாக்கா, எப்படி இருக்கிற? பார்த்து எத்தனை நாளாச்சு? என்னக்கா இப்படி இழைச்சிட்டு இருக்கிற? அட போட கிறுக்கு பயலே, நான் இழைச்சிட்டேனா? ஆமா, நம்ம கமலாவும் மக ராஜாவும் எங்க? ராஜாவை இந்த வருஷம் காலேஜ்ல சேர்க்கணும் இல்ல, அதுதான் அவங்க மாமா வந்து கூட்டிட்டு போனான். அவங்க ஊர்லயே ஏதோ நல்ல காலேஜ் இருக்கான், அங்கேயே சேர்த்துட்டு அவங்க வீட்லயே தங்கி படிக்கணும்னு ஒரே அடம். அதுதான் கமலா அவங்க அண்ணன் வீட்டுக்கு நம்ம ராஜாவை கூட்டிட்டு போயிருக்கிறான். அடடா, நான் ராஜாவை தான் பார்க்கலான்னு ஆசையா வந்தேன். அதுக்கு என்ன, அவங்க இன்னும் ஒரு வாரத்துல வந்துடுவாங்க, இருந்து பார்த்துட்டு போவ. இல்ல தம்பி, 2 நாள்ல நான் போய் ஆகணும். அங்க நம்ம வருணும் அவன் பொண்டாட்டியும் வேலைக்கு போறதால வீட்டுல மாமா தனியா தான் இருப்பாரு. அவர் வரலையாக்கா? அவருக்கு ஏதோ வேலை இருக்கான், இன்னும் 2 நாள்ல வருவாரு. ஏய், இது நம்ம வருணோட புள்ளைங்க தானே என்று அருணை தூக்கி கொண்டான் சோமு. ஆமா, அடையாளம் தெரியலையா என்றாள் மல்லிகா. தெரியாம என்ன, நல்லா தெரியுது. ஆமா பசங்களா, என்ன படிக்கிறீங்க என்றான் அருணை பார்த்து கொண்டு. நான் 5th, Sumathi 3rd என்றான் அருண். Very good. சரி, இளநீர் சாப்பிடலாமா நீங்களா என்று அவர்களை தோட்டத்துக்கு அழைத்து சென்றான் சோமு. சற்று நேரத்தில், யார் அது வந்திருக்கிறது, மல்லிகாவா என்று கேட்டுக்கொண்டு 60 வயது மூதாட்டி உள்ளே வந்தாள். ஆமா, நீ ராஜன் தானே? ஏ ராஜா, எப்படி இருக்கிற என்று அவளை கையை பிடித்து தன் அருகே அமர வைத்துக் கொண்டாள் மல்லிகா. நான் நல்லாதான் இருக்கிறேன், நீ எப்படி இருக்க? அம்மா வந்தியாமே. அது எப்படி உனக்கு தெரியும்? நம்ம ராசாத்தி நீ காலையில வந்து இறங்குனதை பார்த்துட்டு வந்து சொன்னா. ஆமா, என்னடி முகத்துல பொட்டு இல்லாம விபூதி மட்டும் பூசிக்கிட்டு, உங்க வீட்டுக்காரு என்று இழுத்தாள் மல்லிகா. ஆமா மல்லிகா, அவர் போய் 2 வருஷத்துக்கு மேல ஆச்சு என்று சலிப்புடன் கூறினாள் ராஜம். என்ன ராஜம் சலிப்பா சொல்ற? அவன் புருஷனுக்கு 10 வருஷமா பக்காதம் வந்து படுத்து கிடந்தாம்மா. பாவம், இந்த பொண்ணுதான் அவனை வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு கிடந்தா என்றார் ராமையா. ஆமாண்டி, அதுதான் அவரு படுற அவஸ்தைய பார்க்க முடியல, நிம்மதியா போய் சேர்ந்தா போதும்னு ஆகிடுச்சு என்றாள் ராஜம். சரி, நம்ம கோமலம் எப்படி இருக்கிறா? ஆ, அவளுக்கு என்ன, அவ பொண்ணு வீட்டுக்கே போயிட்டா. ஏன், இங்க அவன் பையன் இருக்கானே, அவன் மேல உசிரியே வச்சுட்டு இருப்பானே, அவன் கூட இல்லையா? ஆ, அதெல்லாம் கல்யாணம் ஆற வரைக்கும் தான் என்று சிரித்தாள் ராஜம். இதற்குள் உள்ளிருந்து வந்த பொன்னம்மா, வா ராஜம், என்ன இந்த பக்கம் ஆளைய காணோம்? உன் சிநேகிதி வந்தாதான் வருவியா? இந்த கிழங்களை பார்க்க வரமாட்டியா என்றாள் சிரித்து கொண்டு. ஆமா, நாங்க மட்டும் என்ன குமரிங்களா? நாங்களும் கிழங்க தான் என்றாள் ராஜம்.
எங்களுக்கு நீங்க குமரிங்க தாண்டி. சரி சரி இரு, ஒரு வாய் சாப்பிட்டு போவ என்று தோட்டத்துக்கு சென்று சோமுவிற்கு குரல் கொடுத்து பிள்ளைகளை அழைத்து கொண்டு சாப்பிட அழைத்தாள். அன்றிலிருந்து மல்லிகாவையும் பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு சோமு கோவிலுக்கு செல்வதும் மல்லிகாவும் தானும் சிறுவயதில் விளையாடிய இடங்களை பிள்ளைகளுக்கு காட்டிக் கொண்டும் இருந்தான். பொன்னம்மா பாட்டி வீட்டில் கொழுக்கட்டை, அதிரசம், முறுக்கு, இடியாப்பம் என பலகாரங்கள் செய்து அவர்களுக்கு பரிமாறிக் கொண்டிருந்தாள். மல்லிகா தனது தந்தையிடம் பழைய கதைகள் பேசுவதும் அவரை திருவாசகம் தேவாரம் படிக்க சொல்லி கேட்பதும் என ஆனந்தமாக இருந்தாள். 2 நாட்கள் ஒரு நொடியில் சென்றது போல் இருந்தது மல்லிகாவிற்கும் பிள்ளைகளுக்கும். பாட்டி பாட்டி, நாம இன்னும் 10 டேஸ் இங்கே இருக்கலாம் பாட்டி என்று மல்லிகாவிடம் அடம் பிடித்துக் கொண்டிருந்தனர் பிள்ளைகள். மல்லிகா அவர்களுக்கு பதில் சொல்வதற்குள் வாசலில் வண்டி சத்தம் கேட்டது. வாசலுக்கு ஓடினாள். சதாசிவம் வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே வந்து கொண்டிருந்தார். வாங்க வாங்க, இப்பதான் உங்களை நினைச்சிட்டே இருந்தேன் என்றாள் மல்லிகா புன்னகையோடு. இப்பதான் நினைக்கிறியா? அம்மா வீட்டுக்கு வந்ததும் புருஷனை மறந்துட்டியா என்று அவர் சிரித்து கொண்டே அவளை பார்த்தார். இதற்குள் சோமு வெளியே ஓடி வந்தான். வாங்க மாமா வாங்க, 2 நாளைக்கு முன்னாடியே அக்கா கூடவே நீங்களும் வந்திருக்கலாம் இல்ல, எப்படி மாமா இருக்கிறீங்க என்று அவர் கையை பிடித்து உள்ளே அழைத்து சென்றான். நல்லா இருக்கிறேன் சோமு, ஆமா நீ எப்படி இருக்கிற என்று உள்ளே வந்தார். அவரை பார்த்ததும் ஈசி சேரில் அமர்ந்திருந்த ராமையா எழுந்து கொண்டார். வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க, உட்காருங்க என்று அங்கிருந்த மரச்சேரை இழுத்து போட்டார். சோமு, அந்த ஃபேனை போடு என்றார் தன் மகனை பார்த்து. இதற்குள் பொன்னம்மா சொம்பில் தண்ணீருடன் தள்ளாடி கொண்டு வந்தார். வாங்க மாப்பிள்ள வாங்க, எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள, பார்த்து எம்புட்டு நாளாச்சு உங்களை என்று நெகிழ்ந்து போனாள். நான் நல்லா இருக்கிறேன் அத்தை. ஆமா, எதுக்கு இந்த வயசுல தள்ளாடிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க, உங்க மருமக எங்க என்று உள்ளே பார்த்தார். அவ அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கா என்றாள் பொன்னம்மா. பிறகு அனைவரும் அமர்ந்து பழைய கதைகளை பேசிக்கொண்டு சாப்பிட்டனர். ராமையா, சோமு, சதாசிவம் பிள்ளைகள் அனைவரும் அமர்ந்து சாப்பிட பொன்னம்மாவும் மல்லிகாவும் அவர்களுக்கு உணவு பரிமாறினார்கள். அன்று பொன்னம்மா ராமையா முகத்தில் அளவில்லா மகிழ்ச்சி பொங்கியது. மாலை காப்பி சாப்பிட்டதும், மல்லிகா என்னம்மா கிளம்பலாமா என்றார் சதாசிவம். மல்லிகா பிள்ளைகளின் முகம் டக்கென சுருங்கியது. மல்லிகா சமாளித்து கொண்டு, சரிம்மா நாங்க கிளம்புறோம், நீங்க ஒரு வாட்டி எல்லாரும் ஊருக்கு வாங்களேன் என்றாள் தனது தாயை பார்த்து கொண்டு. வரோம்மா, கண்டிப்பா வரோம் என்று மெதுவாக எழுந்து சென்று உள்ளே பீரோவில் இருந்து புது பட்டுப்புடவை எடுத்து வந்து அங்கிருந்த தாம்பாளத்தில் வைத்தாள் பொன்னம்மா. என்னம்மா எதுக்கு இதெல்லாம், இப்ப குங்குமம் மட்டும் கொடுங்க அது போதும் என்றாள் மல்லிகா. இருக்கட்டும் அக்கா, பேசாம இரு என்று உள்ளே சென்று தனது மாமாவிற்கும் பிள்ளைகளுக்கும் வாங்கி வந்த புது துணிகளை எடுத்து வந்தான் சோமு. மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம் என அந்த தாம்பாளத்தில் வைத்து மஞ்சள் குங்குமத்தை எடுத்து தனது மகளின் நெற்றியில் வைத்த அந்த தாய் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் என்று மனதார வாழ்த்தி அந்த புடவையை அவள் மடியில் கொடுத்தாள். அதை வாங்கி கொண்ட மல்லிகா தனது தாயின் காலில் விழுந்து வணங்கினாள். பிள்ளைகளுக்கும் சதாசிவத்திற்கும் ராமையா புது துணிகளை கொடுத்தார். ராமையாவையும் பொன்னம்மாவையும் நிக்க வைத்து அனைவரும் காலில் விழுந்து வணங்கி ஆசி பெற்றதும் வாசலுக்கு வந்தனர். தனது தாயின் கைகளை பிடித்து கொண்டு, நான் போயிட்டு வரம்மா என்று கண் கலங்கிய மல்லிகாவை சுமதி அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள். அவளுக்கு தனது தாயின் நினைவு வந்தது. அம்மாவும் இப்படிதான் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு கிளம்பும் போது அழுவாங்க. பாட்டியும் தாத்தாவும் கூட அழுவாங்க. அதே போலதான் இவ்வளோ வயசானாலும் நம்ம பாட்டியும் பெரிய பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது அழறாங்களே என்று அந்த பிஞ்சு மனது நினைத்து கொண்டிருந்தது. ஏம்மா பிள்ளைங்களை விட்டுட்டு போகலாம் இல்ல, அதுங்களுக்கு இங்க நல்லா புடிச்சு போச்சு பாவம். நம்ம சோம மக ராஜாவும் 2 நாள்ல வந்துடுவான். ஒண்ணுக்கொன்னு துணையா விளையாடிட்டு கிடக்கும். பெரியவங்க தான் ஆளுக்கு ஒரு திசையா கிடைக்கிறீங்க. பிள்ளைங்களாவது இந்த மாதிரி லீவு நாள்ல ஒன்னா பழகட்டுமே என்றார் ராமையா. பிள்ளைகள் சதாசிவத்தையும் மல்லிகாவையும் ஏக்கமாக பார்த்தனர். சதாசிவம் சற்று நேரம் யோசித்து விட்டு, சரி நான் வருண் கிட்ட சொல்லிக்கிறேன், ஒரு வாரம் கழிச்சு அவனே வந்து கூட்டிட்டு வரட்டும், வா நம்ம போலாம் என்றார் மல்லிகாவிடம். பிள்ளைகள் சந்தோஷத்தில் ராமையாவை கட்டி கொண்டனர். மல்லிகா கண்களில் கண்ணீர் பொங்க தனது பெற்றோர்களிடம் விடை பெற்று கொண்டு வண்டியில் ஏறினாள். சோமு தோட்டத்தில் இருந்த சில குரோட்டன்ஸ் செடிகளை பறித்து கொண்டு ஓடி வந்தான். அக்கா இந்தா இந்த செடி வேணும்னு கேட்டியே என்று அவள் கையில் சில செடிகளை வேரோடு எடுத்து வந்து தர அதை வாங்கி கொண்டு, சரிடா சோமு, கமலா வந்ததோ நான் வந்துட்டு போனதை சொல்லு, ஒரு நாளைக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வாடா என்றாள் கம்மிய குரலில். சரிக்கா, பார்த்து பத்திரமா இரு, உடம்ப பாத்துக்கோ, போன் போட்டுட்டே இரு என்றான் கலங்கிய கண்களுடன். கிளம்பலாமா மல்லிகா என்று குரல் கொடுத்தார் சதாசிவம். அனைவரையும் அன்போடு பார்த்து கொண்டே சரிங்க என்று மெல்லிதாக கூறினாள் மல்லிகா. வண்டியை ஸ்டார்ட் செய்தார் சதாசிவம். கண்ணாடியில் தனது மனைவியை பார்த்தார். அவள் தனது முந்தானையில் கண்களை துடைத்துக் கொண்டிருந்தாள். எத்தனை வயசானாலும் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது இந்த பொம்பளைங்க இப்படிதான் அழுதுகிட்டே கிளம்புவாங்க என்று அவர் நினைத்து கொண்டு இருக்கும் போதே அவரது செல்போன் ஒலித்தது. வண்டியை நிறுத்திவிட்டு போனை எடுத்தார் சதாசிவம். யாருங்க போன்ல என்றாள் மல்லிகா. நம்ம பொண்ணு காயத்ரி தான். என்னவா, எடுத்து பேசுங்க என்றாள் மல்லிகா பரபரப்பாக. போனில் பேசியதும் அவர் முகம் மலர்ந்தது. மல்லிகா, நம்ம பொண்ணு நாளைக்கு ஊருக்கு வராளாம் என்றார் திரும்பி தனது மனைவியை பார்த்து மகிழ்ச்சியாக. அப்படியா? எங்க சீக்கிரம் கிளம்புங்க, பசங்களை கூட்டிட்டு வந்துடுவா, அவங்களுக்கு பலகாரம் எல்லாம் செய்யணும், நிறைய வேலை இருக்கு, நாளைக்கு இந்நேரம் வந்துடுவாங்க இல்ல என்று பேசிக்கொண்டே இருவரும் வண்டியில் பறந்தனர். அவர்கள் மனதும் தனது மகளையும் பேரன் பேத்திகளையும் காணப்போகும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தது.
இத்துடன் தாய் வீடு கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.